புனித மாதம் என்பதை இந்த இந்த இடத்திலே நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே சீசன் வியாபாரத்தை போல ஒவ்வொரு வியாபாரிகளும் எப்படி ஒரு தங்களுக்கென்று சீசன் வந்துவிட்டால் அந்த மாதத்தை முழுமையாக கடைபிடித்து அதில் ஈட்ட வேண்டிய லாபங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வார்களோ, அதுபோல புனித ரமலான் என்பது அமல்களுக்கான சீசன், நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கான சீப்பன் சீசனாக இருக்கிறது. தஸ்பீகுகளாக, அதிகப்படியான தொழுகைகளாக, நோன்புகளாக, இரவு நேர தொழுகைகளாக, ஜகாத்து தான தர்மங்களாக, சதக்காக்களாக, எப்படியெல்லாம் நன்மைகளை ஈட்ட முடியுமோ அதை நோக்கி நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். பாதிரு இலல் ஹைர், நன்மையின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். வசாரி இலல் மகஃபிரா, அல்லாஹுவின் மன்னிப்பை நோக்கி நீங்கள் விரைந்து ஓடி வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கின்ற புனித ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் அதை தயார்படுத்திக் கொள்கின்ற நல்ல பண்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.